வீடியோ காட்டி பேரம் பேசிய பெண் காவலர், எஸ்ஐயை மிரட்டிய பகீர் ஆடியோ, பதறிய காவலர் குடும்பம். கோவில்பட்டியில் பெண் ஒருவருடன் தகாத உறவில் இருந்ததாக கூறப்படும் காவல் உதவி ஆய்வாளரை சக பெண் அதிகாரி ஒருவர் பணம் கேட்டு மிரட்டிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என்ன ஒரே ஒரு விஷயத்த சொல்லு பார்ப்போம். நீ கொண்டு வந்த சோறை தவிர வேற என்ன வாங்கின?
என்கிட்ட படுத்திருக்க இந்த உன் பொண்டாட்டிக்கு, உன் பொண்டாட்டி
அந்த அதுக்கு உனக்கு என்ன வேலை வேணும்னு சொல்லி
உன்னை பரத்து எல்லாத்தையும் பார்க்க போறேன்.
போய் பாரு போ.
இதுக்கு எவ்வளவு வாங்கி கொடுக்க முடியுமோ நீங்க வாங்கி கொடுங்க. நான் மனசுலயே எனக்கு ஆசை தான் வேணும்.
உனக்கு அதான், உனக்கு காசு அந்த
நீ இந்த ஊரை விட்டு போகணும். 5 லட்சம் நீ எனக்கு தெண்டம் கட்டிட்டு நீ இந்த ஊரை விட்டு போகணும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
5 லட்சம் கொடுத்துட்டுலாம் ஊர் விட்டு போக முடியாது.
ஆ ஆ
ஒண்ணு இங்க பேரு, 5 லட்சம் கொடுத்தேன்னா நான் அதுக்கெல்லாம் ஆள் கிடையாது. நானு கொடு, உன் பாட்டு வீட்டுலதான் இருக்கணும். உனக்கு தேவை காசு, அதுக்காக நீ என்கிட்ட பழகி இருக்க.
5 லட்சம் நீ கொடுத்துட்டு, 5 லட்சம் கொடுத்துட்டு ஊரை விட்டு ஓடி போயிரு, இல்லையா அசிங்கப்பட்டு போ, சஸ்பெண்ட் ஆகி போ, சஸ்பெண்ட் ஆயிட்டு போ, சஸ்பெண்ட் ஆயிட்டு போ, இல்லைன்னா சஸ்பெண்ட் ஆயிட்டு போ.
உன்னால முடிஞ்சதை பண்ணு போ. உனக்கு ரூபா வேணா வாங்கிக்கோ, ரூபா வேணா 5 லட்சம் அவங்களை வச்சு வாங்கிக்கோ. உனக்கு நீ பழகுனதே அதான் உன்னை எல்லாருமே சொன்னாங்க, நீ பழகுனதே காசு கண்டு என்கிட்ட பழகிருக்க.
என்ன எல்லாமே சொன்னாங்கல்ல. சரி சரி, நீ பெரிய பண்ண மாச கடைசி ஆனா லாரி கரண்டை வாங்கி திங்கிற நாய் நீ என்னைய சொல்லுதியோ?
வை.
லாரி கரண்டை அவன்கிட்ட பிச்சை எடுத்திங்கிற நாய் நீ என்னைய சொல்லுதியோ?
நான் பிச்சை எடுத்து நீ பாத்தியா? நீ
பிச்சை எடுத்து தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
நான் பிச்சை எடுத்து நீ பாத்தியா?
இரு இரு இரு, நான் இந்த இப்பதான் பரத்திட்ட பேசினேன், வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கிறேன்.
எவனை வச்சாலும் பேச ஒன்னும் பிரச்சனை இல்லை, சரியா?
ம் ம் சரி, அப்படியா?
நீ காசு கலையிறவ தான், அது ஊருக்கே தெரியும். ஆமா, உன் ஊருக்கே தெரியும்.
சரி, அலைஞ்சிட்டு போற.
நீ எல்லா வண்டியும் காசு வாங்கி தான் நீ எல்லாத்தையும் செட்டில்மெண்ட் ஆயிருக்க. இப்பவுமே என்கிட்ட காசுக்கு தான் நீ பழகுனது, இப்ப மிரட்டுறதும் காசுக்கு தான், இது ஊருக்கே தெரியும், சரியா?
சரி தெரியட்டும்.
உன் ஊருக்காரனே சொல்ல அதான் சொல்லுதான்.
சரி, உண்மை தானே சொன்னாங்க. இப்ப என்ன அதுல என்ன, அதுல என்ன இருக்கு?
ஆமா, அவ்வளவு ஒரு பழகுனதுக்கு நான் காசு இழந்தான் போகணும்.
நீ என்னன்னாலும் சொல்லு, நீ என்னன்னா நீ என்னன்னாலும் சொல்லு.
வைடி, ஒரு தரங்கட்ட நாயிட்ட நான் பழகிட்டேன்.
ஓ, நீ கேட்டா உனக்கு என்ன குடு, எனக்கு 5 லட்சம் குடு, நான் எல்லா கொஞ்சம் வேலை நீ கார்ல வர்றத எல்லா ஃபுட்டேஜும் எடுத்து வச்சேன், தேவைப்படும்னு எல்லாம் வச்சிருக்கேன்.
ஆமா.
நீ 5 லட்சம் குடு, குடுத்துட்டு ஊரை விட்டு ஓடிடு. இல்லையா?
ஆமா, வா வீட்டுல வந்து கூப்பிடு, வீட்டுல வந்து கூட்டு போ, வீட்டுல வந்து கூட்டு போன்னு சொல்லிட்டு
இல்ல, நான் சொல்லவே இல்லை, நான் சொல்லவே இல்லை. சரி வா, எங்க போய் இந்த ஆர்குமெண்ட் போய் எங்க போய் உண்மை ப்ரூஃப் நிரூபிக்கணுமோ போய் போலாம்.
நீ எங்க வேணாலும் போ, உனக்கு தேவை காசு. அதுக்குதான் நீ பிளான் பண்ணி வீட்டுக்கு வா வீட்டுக்கு வான்னு வீட்டுக்கு வர வச்சது.
என்னனாலும் 5 லட்சம் குடு, எனக்கு 5 லட்சம் குடு, இல்லையா சஸ்பெண்ட்ல போ, நான் அதுக்கு ரெடி.
இப்ப பேரம் பேசுறது.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி போக்குவரத்து காவல் நிலையத்தில் கடந்த 3 ஆண்டுகளாக சப் இன்ஸ்பெக்டராக வேலை பார்த்தவர் செல்வகுமார். இவரும் கயத்தாறு காவல் நிலையத்தில் இருந்து மாற்றுப்பணியாக போக்குவரத்து பிரிவுக்கு கடந்த பிப்ரவரி மாதம் வந்த பெண் போலீஸ் அதிகாரி இந்திரா காந்தி என்பவரும் நெருக்கமாக பழகி வந்துள்ளனர். இந்த நிலையில் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்படவே கோவில்பட்டி பிரதான சாலையில் வைத்து இருவரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது மாவட்ட எஸ்பி ஆல்பர்ட் ஜான் கவனத்துக்கு சென்றதை அடுத்து SI செல்வகுமாரை திருச்செந்தூருக்கும் பெண் போலீஸ் இந்திரா காந்தியை புளியம்பட்டி காவல் நிலையத்திற்கும் பணியிட மாற்றம் செய்துள்ளார். தொடர்ந்து செப்டம்பர் 5ஆம் தேதி பெண் போலீஸ் அதிகாரி இந்திரா காந்தியை சஸ்பெண்ட் செய்து தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் உத்தரவிட்டார். SI செல்வகுமாரை திருநெல்வேலி சரக DIG Santhosh Hadimani suspend செய்து உத்தரவிட்டார். இருவரும் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட நிலையில் SI செல்வகுமாரின் மனைவி ராஜலட்சுமி அக்டோபர் 24ஆம் தேதி கோவில்பட்டி கிழக்கு காவல் நிலையத்தில் ஆஜராகி பரபரப்பு புகார் ஒன்றை அளித்துள்ளார். அந்த புகாரில் எங்கள் வீட்டுக்குள் அத்துமீறி நுழைந்து அநாகரிகமாக பேசி பணம் கேட்டு மிரட்டி கொலை மிரட்டல் விடுத்ததுடன் 10க்கும் மேற்பட்ட நபர்களுடன் சேர்ந்து என் கணவரின் காரினை வழிமறித்து கொலை மிரட்டல் விடுத்தும் சமாதான பேச்சுவார்த்தை என கூறி என்னையும் என் உறவினர்களையும் வரவழைத்து 10 லட்சம் ரூபாய் கேட்டு மிரட்டி பணத்தை தராவிட்டால் உன் கணவரின் ரகசிய ஆடியோ மற்றும் வீடியோக்களை சமூக வலைத்தளங்களில் ஒவ்வொன்றாக வெளியிடுவேன் என மிரட்டல் விடுத்துள்ளார். எனவே இந்திரா காந்தி மீதும் அவருடன் கூட்டுச்சதி மற்றும் குற்றச்சம்பவத்தில் ஈடுபட்டுள்ள பார்த்தால் அடையாளம் காட்டக்கூடிய 10க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் தெரிவித்துள்ளார். போலீஸ் வட்டாரத்தில் பரபரப்பை கிளப்பியுள்ள இந்த மிரட்டல் புகார் தொடர்பாக மாவட்ட SP உத்தரவின்படி பெண் போலீஸ் அதிகாரி இந்திரா காந்தி மற்றும் மகேஷ், மதன், தர்மர், அருண் உள்ளிட்ட 5 பேர் மீது 7 பிரிவுகளில் கோவில்பட்டி கிழக்கு காவல் நிலைய சப் இன்ஸ்பெக்டர் சந்தனமாரி வழக்கு பதிவு செய்துள்ளார். விசாரணை அதிகாரியான இன்ஸ்பெக்டர் மாரியப்பன் இந்த திகில் சம்பவம் குறித்து தீவிர விசாரணை நடத்தி வருகிறார். காவல்துறையில் காலம் காலமாக பல இல்லீகல் உறவுகள் அவ்வப்போது பரபரப்பை ஏற்படுத்தினாலும் கோவில்பட்டி பெண் போலீஸ் அதிகாரி இந்திரா காந்தியின் கதை என்பது கோவில்பட்டி, ஊட்டி, கோத்தகிரி, சங்கரன்கோவில், கயத்தார் என்று ஊர் தவறாமல் பஸ் டிரைவர் தொடங்கி இன்ஜினியர், பினான்சியர், அரசியல் பிரமுகர், கான்ஸ்டபிள், ஏட்டு, SI என பட்டியல் நீளமாக இருப்பதாலும் காக்கி சீருடை அணிந்து பல ஆண்களின் வாழ்க்கையில் விளையாடி இருப்பதாலும் ஒரு தனி அதிகாரியை நியமித்து தீர விசாரித்து பெண் போலீசின் சீட்டிங் கதைக்கு முடிவுரை எழுத வேண்டும் என்கின்றனர் போலீஸ் தரப்பினர்.